Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நேற்றைய வீடியோவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் வெளியாகிறாங்க, என்ன காரணத்தினால அவங்க வெளியாகிறாங்க அப்படிங்கிறதுல ரெண்டு காரணத்தை பார்த்துட்டோம். இன்னைக்கு ரெண்டு காரணங்களை பார்ப்போம். அதில் ஒன்று, ரஜினி விஜய். ஆரம்பத்தில் சீமான் வந்து மேடைகளில் பேசும்போது கூத்தாடிகள்லாம் அரசியலுக்கு வரலாமா, நீங்க என்ன சாதனை பண்ணிட்டு நடிகர்கள்லாம் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வர்றாங்க, கமல்ஹாசனை நம்ம அடிக்கிற அடியில இந்த விஜய் மாதிரியான ஆட்கள்லாம் வரவே கூடாது அப்படின்னு ஆரம்பத்துல மேடையில பேசினார். ரஜினிய மிக கேவலமாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா, வடநாட்டுக்கே ஓடி போயிரு, மராட்டியம் தானே நீ, இப்படிலாம் விமர்சனம் பண்ணார். அப்புறம் என்னடானா, விஜய் அரசியலுக்கு வரப்போறாருன்னு தெரிஞ்சதோட விஜய்கிட்ட போய் காலில் தான் விழுகலை, கெஞ்சினா கெஞ்சி, உங்க கெஞ்சி எங்க கெஞ்சி இல்லை, நானும் என் தம்பியும் வந்து இணைய போறோம் 2026ல, அதற்கான சாத்தியக்கூறுகள், என் தம்பி விஜயோடைய வருகையை நான் வரவேற்கிறேன், 2026ல பாத்தீங்கன்னா கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப அப்படியே குணைகிறது. இந்த மாதிரிலாம் போய் கெஞ்சினது அந்த நாம் தமிழர் கட்சியில உணர்வா பயணிச்சவனால ஏத்துக்கிற முடியல. கிட்டத்தட்ட அந்த நாம் தமிழர் கட்சியில பயணிச்ச அந்த தொண்டர்கள் வந்து சீமான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிம்பமாகவும் பிரபாகரனுடைய மறு உருவமாகவும் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல நீ கூத்தாடிகள்னு சொல்லி கேவலப்படுத்தி நடிகர்னு சொன்ன விஜய்கிட்ட போய் கெஞ்சிற விதம் இருக்குல்ல, அதை அவனால ஏத்துக்கிறவே முடியல. அதற்கப்புறம் விஜய் வந்து இவரை சேர்த்துக்கிறவே இல்லை கட்சியில. அதாவது நம்மளை வந்து எப்படியாவது கட்சி அறிவிக்கும் போது அந்த மாநாட்டுல வந்து நம்மளை எப்படியாவது இணைச்சிக்கிருவாரு, நம்மளோட கூட்டணி சேர வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்தது நடக்காததுக்கப்புறம் திரும்ப விமர்சனம் பண்றாரு. ரொம்ப கொடூரமா விமர்சனம் பண்ணும்போது அவன்லாம் சீனு போயிட்டான். இவன் கட்சியில உணர்வு பூர்வமா இவனை நினைச்சவன்லாம் முதல்ல ஏத்துக்கிறவே இல்லை, நீ விஜய்கிட்ட போய் பேசாத, விஜய்கிட்ட போய் கெஞ்ச வேணாம், அவன் நம்மளை தேடி வரட்டும் அப்படின்னு நினைச்ச அந்த தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல ரஜினிகாந்தை போய் பாக்குறாரு. பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்றதுக்காக இவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் ரஜினியை பாக்குறாரு. ஏத்துக்கிற முடியல. எப்படி உணர்வு பூர்வமா நீ சொன்னதை கேட்டு விமர்சனம் பண்ண நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் எப்படி வந்து நீ ரஜினியை போய் சந்திச்சதை ஏத்துக்குருவான்? உடனே இந்த சாட்டை துரைமுருகன் மாதிரி ஆட்கள்லாம் அவன் வந்து ஆரம்பத்துல ரொம்ப கேவலமா ரஜினியை விமர்சனம் பண்ணிவிட்டு இப்ப சூப்பர் ஸ்டார்னு பதிவு போடுறான். இது மாதிரி ஒரு 10-15 பேர் நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய ஒரு 10-15 பேர் என்ன செய்யறாங்கன்னா, ரஜினி சந்திச்சதை ரொம்ப விமர்சையா பாராட்டி சோசியல் மீடியால போடுறான். ஆனா உணர்வு ரீதியா பயணிச்சவன் யாருமே ஏத்துக்கிறல. உன்னை பிரபாகரனுடைய மறு உருவமா பாக்குற அவங்கனால நீ ரஜினிகிட்ட போய் பேசுறத, விஜய்கிட்ட போய் கெஞ்சினத ஏத்துக்கிறவே முடியல. இதனால என்ன செய்யறான் அப்படின்னா அதிருப்தியில பல பேர் இருக்கான். என்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வெளியாகிட்டு இருக்கான், என்னைக்கு மொத்தமா வெளியாக போறான் அப்படிங்கிறது தெரியல. அடுத்து மிக முக்கியமான காரணம் சாட்டை துரைமுருகன். இவனாலேயே பாதி பேர் கட்சியை விட்டு ஓடி போயிட்டான். பேர் என்ன தெரியுமா இவருடைய பதவி, சாட்டை துரைமுருகனுடைய பதவி கொள்கை பரப்பு செயலாளர். நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த தம்பி எல்லாம் கேட்கிறான், நீ கொள்கை பரப்பு செயலாளர்னு இருக்க, எந்த கொள்கையை பரப்பி நீ வந்து மேடையில போய் பேசுன? மேடையில பேசினா தனி மனித தாக்குதல் பண்றது. ஒரு மேடையில போய் நீ பேச போறீன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை போட்டு வாட்டி வதைக்கிறது. பாவம் அவனே வந்து ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் ஏதோ வசூல் பண்ணி உனக்கு ஒரு ரூம் போட்டு கொடுத்தா அந்த ரூமை போய் கேள்வி கேட்கறது, என்ன வந்து ஒரு மோசமான ரூமை வந்து தந்திருக்கிய, இதுல ஏசி இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்கறது, திட்டுறது, உனக்கு சரக்கு வாங்கி தர சொல்றது, போன் அடிச்சு எனக்கு இந்த சரக்கு அனுப்பி வைன்னு சொல்றது, இதையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவனால ஏத்துக்கிற முடியல. அதே மாதிரி சீமான்ட்ட போட்டு போட்டு கொடுக்கறது, நிர்வாகிகளை பத்தி போட்டு கொடுக்கறது. எப்படின்னு பார்த்தா இவன் ஃபீல்டுக்கே போறதில்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் பாடுபட்டு இந்த கட்சியை வளர்க்குறதுக்கு தெரு தெருவா போய் வந்துகிட்டு இருப்பான். அவனை வந்து இவன் பெரிய என்னமோ சிஐடி மாதிரி உளவு எடுத்து அவனை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்துடுறது. இப்ப என்ன கேட்கிறான் அப்படின்னா, நீ ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்க, அந்த யூடியூப் சேனல்ல என்ன கொள்கையை நீ பரப்புன அப்படின்னு கேள்வி வருது. அதாவது இன்னைக்கு நயன்தாராவை பத்தி ஏதாவது ஹாட் டாபிக் இருந்துச்சுன்னா நயன்தாராவை பத்தி பேசி போடுற, அதுக்கப்புறம் எங்கேயாவது கிசு கிசு இருந்துச்சுன்னா அந்த கிசு கிசு வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு நீ பேசி போடுற, இதுதான் நீ வந்து நாம் தமிழர் கட்சிக்கு செய்யற கொள்கை பரப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் இவன் மேல சரியான அதிருப்தி. அது மட்டும் இல்லாம சீமான் பேசுற ஆடியோலாம் ஏதாவது ஒரு வகையில இவன் மூலமா வெளியாகி போயிருது அப்படிங்கிற இந்த அதிருப்திகள்னால நிறைய பேர் கட்சியை விட்டு போயிட்டான். எப்பவுமே சீமான் பக்கத்துல இந்த சாட்டை துரைமுருகன் இருந்துக்கிற வேண்டியது, எல்லாத்தையும் போட்டு கொடுக்க வேண்டியது. இந்த உண்மையிலே கட்சிக்கு உழைச்சவன் எவனாவது அந்த சீமான் பக்கத்துல போய் நிக்கிறானா அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. இந்த ஏற்கனவே ஹுமாயூன் கபீர்னு ஒரு ஆள் இருந்தார், இப்ப அவர் எங்க இருக்காரு என்ன ஏதுன்னே தெரியல. இந்த ஆள் மட்டும்தான், சாட்டை துரைமுருகன் மட்டும்தான் வர்றான். அதுக்கப்புறம் இந்த காளியம்மாளை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, சமீபத்துல சீமான் சந்திச்ச ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோல இந்த பக்கம் சாட்டை துரைமுருகன் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருப்பான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேவான்னு ஒருத்தன், அவன் ஒரு பக்கம் மூஞ்சி இப்படி கொண்டு போறான். எப்படி அதாவது கட்சியில உண்மையா உழைச்ச அந்த அம்மாவுக்கு மரியாதை கிடையாது, இவனை மாதிரி ஆட்களை சீமான் பக்கத்துல வச்சுக்கிறான். இதனாலதான் வந்து என்ன செய்யறான் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் வந்து மனசு உடஞ்சு போயிட்டான், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நொந்து போய் தான் கட்சியை விட்டு வெளியாகிறான். உதாரணத்துக்கு எடுத்தோம்னா, அதாவது இந்த காளியம்மாள் அப்படிங்கிற லேடி, அதாவது பல விமர்சனம் இருக்கலாம், ஆனா நாம் தமிழர் கட்சிக்காக உண்மையா அந்த பொம்பளை உழைச்சிச்சு. அந்த அம்மாவை இவன் பிசுறுன்னு சீமான் பேசும்போது எவ்வளவு அந்த அம்மா மனசு வேதனைப்பட்டிருக்கேன். அதனால வந்து எப்படி வந்து ஒரு மேடைகளில் பேச முடியும்? ரொம்ப கூனி குறுகி போய் தான் இருக்கா. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஐஸ்வர்யா, ரஜினிகாந்துடைய மகள் ஐஸ்வர்யா வந்து மனசு புண்பட்டு போயிட்டாங்க. அதாவது தன்னுடைய தந்தை ரஜினியை சங்கின்னு சொன்னனால மனசு புண்பட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அம்மா நீ வந்து என்ன மனசு வருத்தப்பட்டுக்கிற வேணாம், சங்கினா ஒண்ணும் இல்ல, சக தோழர் தான் அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு போய் விளக்கம் கொடுக்க முடிஞ்ச சீமானுக்கு தன் தங்கை காளியம்மாளை கூப்பிட்டு ஒரு மன்னிப்பு கேட்டு இல்ல அவங்களுக்கு ஆறுதல் படுத்தி ஒரு விஷயத்த சொல்ல தெரியல, சொல்ல பிடிக்கல. இதெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சாதாரண தொண்டர்கள் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவர்களுடைய தொடர்ந்து இந்த செயல்பாடுகள்லாம் அவங்களுக்கு பிடிக்காம போயிருது. உண்மையா கொள்கை ரீதியா வந்தவர்களுக்கு இந்த செயல்பாடுகள் எல்லாம் பிடிக்காத காரணத்தினாலதான் இன்னைக்கு சாறை சாறையா நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய அப்டேட் இருக்கு. தொடர்ந்து நம்ம Thinnai kalvi யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.